பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
சீமான் நேற்றைக்கு திருநெல்வேலிக்கு போயிருப்பான் போல் இருக்கு. அங்கு சீமானிடம் கேள்வி கேட்ட தம்பிகளுக்கு அடி உதை அப்படின்னு முதல்ல ஒரு செய்தி வந்துச்சு. அப்புறம் அவங்க வெளியே வந்து அண்ணாச்சி எங்களை திட்டிவிட்டாரு, சாட்டை துரைமுருகன் அடிக்க வந்துட்டான் அப்படின்னு ரெண்டு பேர் பேட்டி. நாம் தமிழர் ஆட்களே வந்து ஒரு நான்கு தொகுதிக்கு வேட்பாளர் நியமிச்சிட்டாரு, வேலை பார்க்க சொல்லிட்டாரு. இது மாதிரி எந்த கட்சிக்காவது நடக்க வாய்ப்பு இருக்கிறதா? தேர்தலுக்கு ஒன்றரை வருடத்துக்கு முன்பே வேட்பாளரை அறிவிக்கிற தெம்பும் திராணியும் எங்க அண்ணனுக்கு தான் இருக்குது. அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்னன்னா, அவங்கிட்ட எம்எல்ஏ சீட்டை வாங்குறாங்கன்னா உடனடியாக என்னைக்கு பணத்தை சீமான் கிட்ட ஒப்படைக்கிறாங்களோ அவர்கள் இன்னைக்கே என் பேரை அறிவிச்சிருன்னு அவங்க நிர்பந்தப்படுத்துறாங்க.
ஆமா.
இப்ப ஏன் இத்தனை டாக்டர்கள் வந்து சீமான் கட்சியில வேட்பாளராகிறாங்கன்னா, இந்த ஒன்றரை வருடமும் கட்சி சார்பில் போஸ்டர்களாக மருத்துவர் என்கிற பெயர்ல அந்த ஊருக்குள்ள இவங்க எஸ்டாப்ளிஷ் ஆகிக்கலாம்.
ஆடு
நீங்க அவன் யாரெல்லாம் அவன்கிட்ட நாடாளுமன்ற தொகுதி, சட்டமன்ற தொகுதி சீட்டு வாங்குறாங்களோ அவங்க எல்லாம் உள்ளூர்ல ஏதாவது ஒரு தொழில் நிறுவனத்தை புதுசாக ஆரம்பிச்சிருப்பாங்க.
வாங்குறாங்களோ
அதுல வந்து பேர் போய் சேரணுங்கிற வெறியில் இருப்பாங்க. அவங்க தான் இதை வாங்குறாங்க. அவர்களுக்கு உடனடியாக என்னைக்கு காசு கொடுக்குறோமோ அன்னைக்கே என்னை அறிவிச்சிருங்கிற நிர்பந்தப்படுத்துறாங்க. இது சம்பந்தமா ஏதோ நடந்திருக்குதுன்னு வைங்க. இவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறாரு. கேள்வி கேட்டால் தான் எனக்கு பிடிக்காதே, அதனால பவுன்சர்களை வைத்து தூக்கி வெளியே அனுப்பிவிட்டார் அப்படின்னு வெளியில வந்து அவனுங்க புலம்ப.
கட்சி நிர்வாகி மீது சீமான் தேவையில்லாமல் சீறியது நாம் தமிழர் கட்சிக்கு கொஞ்சம் நஞ்சம் இருந்த இமேஜை மொத்தமாக டேமேஜ் செய்திருக்கிறது.
கருத்தை என்னன்னு கூட கேட்க அண்ணன் தயாரா இல்லை.
சரி ஏன் கட்சி நீ இருக்கன்னா வெளியே போனா போடா.
சாட்டை துரைமுருகனுக்காக தான் கட்சி நடக்குது.
நாங்கள் ஒரு கருத்து சொல்லணும்னு எந்திரிச்சோம். நான் எந்திரிச்சேன். நான் எந்திரிக்கும் பொழுது அண்ணன் வந்து, நீ யாரா, நீ கட்சிக்கு உனக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு, உன்னை பேசக்கூடாதாங்க அப்படின்னாரு. நான் முதல்ல என்னண்ணே என்னண்ணே என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, நீ சாதி ரீதியாக ஒருங்கிணைக்க அப்படின்னாரு.
இப்போ சாட்டை துரைமுருகன் நேற்று மீட்டிங்கில் கூட அவர் ஜாதியை பெருமைப்படுத்தி பேசுறாரு. அப்போ அதை வந்து நீங்க ஏன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னா சீமான் எனக்கு வாக்குவாதம் ஆயிடுச்சு. வாக்குவாதம்னா அவரை நீ ஏ வெளியே போனா போடா, நான் ஒன்றெல்லாம் பேச முடியாது அப்படிங்கிறாரு.
சரி ஏன் கட்சி நீ இருக்கன்னா வெளியே போனா போடா, நீ பேச முடியாடா, நீ நீ பேசுற கேட்க நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேசினாப்புல.
நான் பேசுற மட்டும்
நான் பேசுற மட்டும் கேளுனாப்புல.
அதற்கு பிறகு நிருபர்கள் போய் சீமான்கிட்ட இந்த மாதிரி பசங்களை பிடிச்சி அடிச்சிட்டிங்களாமே, துரத்தி விட்டீங்களாமே அப்படின்னா அதற்கு அவன் பதில், சர்வாதிகாரம் இல்லாமல் தம்பி எந்த செயலுமே நேர்மையாக இருக்காது.
சர்வாதிகாரம் இல்லாத எந்த செயலும் நேர்மையாக இருக்காது. இது நான் இல்லை, உலகம் முழுமைக்கும் இருக்கிறது. வேணா எங்கள் ஐயா இறையன்பு எழுதின புத்தகங்களை படிங்க. ஒரு சர்வாதிகாரி, ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியாக தான் இருக்க முடியும். உங்களுக்கு ஒரு சர்வாதிகார கட்டட்டா எங்கள் தாத்தா காமராஜ், நேரு போன்ற மிகச்சிறந்த ஆட்சியாளர்கள் எல்லாரும் அன்பான சர்வாதிகாரியாக தான் இருந்திருக்காங்க.
இது புதுசாக இருக்குனே அப்படின்ற மாதிரி. உங்களுக்கு இதுக்கு மேலே ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா இறையன்புவோட புக்கெல்லாம் படிங்க. இறையன்பு என்ன இடிய மீனாடா
பாவத்து.
அவரு செக்ரட்டரியா இருந்து ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் சிவனேன்னு இருக்கார். அவர் புத்தகத்தை எல்லாம் படித்தா சர்வாதிகாரத்தோட கூரெல்லாம் நீ சர்வாதிகாரம் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரியுமா, அதெல்லாம் நீ புரிஞ்சுக்கணும், அதுக்கு நீ அவரோட புத்தகத்தெல்லாம் போய் படி அப்படிங்கிறது. நேர்மையாளன் என்பவன் சர்வாதிகாரியாக தான் இருக்க முடியும். சரி, இதுக்கு நீங்கள் உதாரணம் பார்க்கணும்னா நேரு இருக்காரே நேரு, அப்புறம் காமராஜர் இருக்காரே, இவங்க எல்லாம் அப்படியான சர்வாதிகாரிகள் தான். காமராஜர் யாரேடா போன வீடாலாம் திட்டினாரு. அவர் அவங்க கட்சியில் யாரையாவது சர்வாதிகாரத்தனமாக நடந்தாரா? அவரைத்தான் கட்சி விட்டு நீக்கி விட்டாங்க.
இல்லை, நேரு இறந்தபோது வந்து அண்ணா எழுதிய இப்போ வந்து இரங்கல் வந்து அவரை வந்து மிகப்பெரிய ஒரு ஜனநாயகவாதின்னு தான் சொல்லியிருப்பார்.
இரங்கல் ஜனநாயகவாதி.
இத்தனைக்கும் நேருவை எதிர்த்து கடுமையான அரசியலை எய்த இயக்கம் வந்து திமுக தான் வச்சுக்கோங்களேன், அன்றைக்கும் சரி. அப்படி ஒரு கட்சியிலேருந்து வந்துட்டு அவருடைய இறந்தபோது மிகப்பெரிய ஒரு ஜனநாயகவாதி இந்த நாடு இழ இழந்துருச்சு அப்படின்னு தான் அண்ணா எழுதியிருப்பார்.
இவன் தன்னை சர்வாதிகாரிங்கிறது போக நேருவையும் காமராஜரையும் சர்வாதிகாரிக்கு விட்டான். அப்புறம் கட்சினா அப்படி கிடையாது தம்பி. கட்சினா அதுக்குன்னு ஒரு இயங்கியல் இருக்குது. அதற்கு எதிராக செயல்படுறவன்னா எப்பேற்பட்ட கொம்பாதி கொம்பனாக இருந்தாலும் வெளியே போன்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு.
ம் அன்பான சர்வாதிகாரம்.
அன்பான சர்வாதிகாரத்தை ஆண்கள்கிட்ட காட்டுறது கிடையாது. இது வம்பான சர்வாதிகாரங்கிற ஆம்பளைங்கிறனால கெட்ட வார்த்தையில திட்டி பவுன்சரை வச்சு தூக்கி வெளியே போடுற நிலைமைக்கு தான். பெண்களாக இருந்தால் அன்பான சர்வாதிகாரத்தில் அண்ணன் இறங்கியிருப்பார். அவன் வந்து சர்வாதிகாரம் அப்படிங்கிறத ஒன்றும் சும்மா ஒன்றும் சொல்லலை. அவன் ஹிட்லரை போஸ்டர் அடித்து இந்த கட்சிக்கு கூட்டம் ஆரம்பித்த காலத்திலிருந்தே அப்புறம் அந்த நாசி சல்யூட்டு வைத்து எல்லாம் இதுக்கு தான் சீசன் பண்ணிட்டு தான் இருந்தான். ஆரம்பத்திலிருந்தே இதற்கான கூறுகள்லாம் அவன் காட்டிட்டு தான் இருந்தான். இவனுங்க தான் திடீர்னு போயிட்டு கட்சி தொடங்கி பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஏன் உட்கட்சியில் ஜனநாயகம் இல்லைன்னு கேள்வியெல்லாம் கேட்க போய் இப்போ செருப்படி வாங்கிட்டு வரானுங்க. அவன் ஆரம்பத்திலிருந்தே சர்வாதிகாரியாகத்தான் நடந்து கொள்வேங்கிறத
ஏங்க, ஒருத்தன் பேரே வந்து பேரை மாற்றி ஹிம்லர்னு வச்சுக்கிறான், என் கூட இருக்கிறவன். அப்படி ஆளுகள்லாம் என் கூட வச்சுருக்கேன். அப்படி இருக்கும்போது சர்வாதிகாரம் எங்கே மயிலாக இருக்காங்க.
இது அவன் உருவாக்குன கல்ட்டு. நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனால் நாம் தமிழருங்கிற கட்சி அவனாக உருவாக்கி கொண்ட கல்ட்.
ம்
அதை அவனுக்கு உருவாக்க சொல்லி உத்தரவிட்டவர்கள் ஆரம்ப காலத்தில் கட்சியை பேர் வாங்கி கொடுத்தது, சிவந்தி ஆதித்தனார் குடும்பத்திட்டிருந்து கட்சி பெயர் வாங்கி கொடுத்ததோ, அல்லது இவனுக்கு கட்சியை பற்றி எதுவுமே தெரியாதப்ப ஆல்ரெடி அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய சுபமுத்துக்குமார் போன்ற ஆட்களை வைத்து அதை உருவாக்குனதெல்லாம் யாரோ அவங்களெல்லாம் போட்டு தள்ளி வெளியே அனு அனுப்பின பிறகு கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக நாம் பார்க்கிற நாம் தமிழர் கட்சி என்பது முழுக்க முழுக்க சீமானின் ஐடியா படி இயங்கக்கூடிய அவனாக உருவாக்கி கொண்ட ஒரு கல்ட்.
ம் ம்
ஒரு கல்ட்டை உருவாக்குறான்னா நீ கீழிருந்து வந்து கேள்வி கேட்கறதெல்லாம் அவன் அனுமதிக்க மாட்டான்.
ம்
அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த கட்சியில அவனுக்கு மேல ஒரு இமேஜா அவன் வச்சிருக்கிறதே பிரபாகரன் மட்டும்தான். அவர் செத்து போயிட்டார்.
ஆமாம்.
செத்து போனவர் எதுவும் கேள்வி கேட்க போறது கிடையாது. அப்போ இது முழுக்க முழுக்க என்னுடைய சிந்தனைக்கும் செயல்பாட்டுக்கும் தகுந்தபடி நடப்பதற்கான கல்ட்.
ம் இதில் நீ கேட்குறதா இருந்தால் இரு என் பேச்சு.
ஜக்கி வாசுதேவ் ஒரு ஆசிரமம் வச்சிருக்காப்புல, அதுல போய் ஒரு சாமியார் வந்து இப்படி செய்ய வேணாம் அப்படி செய்யலாம்னு சொன்னா அந்த ஆள் கேட்பாரா?
ம்
அது மாதிரியான ஒரு அமைப்பு தான் சீமானுடையது. பொதுவாகவே வந்து வெறுப்பரசியல் அதுதான் அவனுடைய கோர். வெறுப்பரசியல்ங்கிறது திடீர்னு ஒரு நாளில் ஒரு இரவில் உருவாக்கப்பட்டு இது வெளியே வர்றது கிடையாது. திட்டமிட்டே பெரும்பான்மை மக்களிடம் வெறுப்பு பேச்சுகள் மூலமாக ஊட்டி ஊட்டி வளர்க்கப்படுகிற ஒன்று. இப்போ திராவிடர்கள் ஆரியர்களை எதிர்ப்பதோ, தலித்துகள் சாதி இந்துக்களை எதிர்ப்பதோ, ஒரு பாட்டாளி வர்க்கம் பூர்ஷுவாக்களை எதிர்ப்பதோ ஒடுக்கப்படுவதால் வரக்கூடிய எதிர்ப்பு. நீங்கள் என்ன சதவீதத்தில் இருப்பீர்கள் என்பதை தாண்டி நீங்கள் எங்களை ஒடுக்குகிறீர்கள், சிறு சின்ன அமௌண்ட்ல இருந்து பறிக்கிறீங்க, அதற்காக வரக்கூடிய எதிர்ப்பு.
உரிமையை பறிக்கிறீங்க, ம்
ஆனால் ஒரே படிநிலையில் வாழ்க்கை தரம் கொண்ட மக்களை எதிரெதிர் அணியில் நின்று மோத விட்டுக் கொள்வது, அது வந்து அரசியல் சுயநல நோக்கம் கொண்ட தலைவர்களுடைய கட்சிகளுடைய வெறுப்பு பேச்சுகள் தான். அதை இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் வாழ்க்கை தரத்தில் என்ன வேறுபாடு இருக்கு? ஆனால் அவர்களை எதிரெதிராக நிறுத்தி மோத விட்டு அதன் அரசியல் லாபங்களை இந்துத்துவா சம்பாதிக்கிறது, பாஜக அறுவடை செய்கிறதுன்னா அதற்கு பேர் தான் வெறுப்பரசியல். சீமான் இங்க ட்ரை பண்ணுவது அப்படியான வெறுப்பரசியல் தான். பாஜகவால் அந்த இந்து வெர்சஸ் அதர்ஸ் அப்படிங்கிற போலரைசேஷனை இங்க செய்ய முடியலைங்கும் போதுதான் இதை பயன்படுத்தி கொள்கிறது. பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே இது வந்து சீமானுக்கான தளம் வந்து உருவாக்கப்பட்டது. அது அதிமுகவால் மாநடராஜனால் உருவாக்கப்பட்டு கொண்டதாங்க. பதினாலில் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்கள்கிட்ட அதிகாரம் செல்லும் பொழுது ஏற்கனவே இப்படி ஒன்று சிஸ்டம் இருக்குன்னா இதை நம்ம பயன்படுத்திக் கொள்வோம்.
ம்
இங்கு இந்துத்துவா விளையாதுன்னா அதே வேலையை செய்யக்கூடிய வேற எது எந்த விஷம் விஷச்செடி விளையும், ஆல்ரெடி ஒன்று முளை விட்டு இருக்கு, இதை நாம பயன்படுத்திக் கொள்வோம். அப்படிதான் நாம் தமிழரை ஒன்றிய பாஜக பார்க்கிறது. உழைக்கக்கூடிய சாதாரண மக்களை நாம் வெர்சஸ் அதர் அப்படின்னு வகைப்படுத்த அழுத்தமான அடையாளங்களை உருவாக்கி கொடுப்பது தான் இந்த மாதிரி எல்லா விதமான வெறுப்பரசியலுக்கும் பேசிக்.
அடிப்படை. ம்
ஒரு குழு மற்ற குழுவுடைய நடவடிக்கைகளை, அதை வந்து மொழி, இனம், கலாச்சாரம் சார்ந்த வேறுபாடுகளை அது எப்பவுமே இருக்கும். அந்த வேறுபாடுகளை எல்லாம் ஊதி பெரிதுபடுத்தி மக்கள்கிட்டயே அந்த குழு அல்லது சாதி, மதம், மொழி சிறுபான்மையினரோ அவர்கள் அனைவரும் குற்றவாளிகள், அவர்கள் நாம் அல்ல, நமக்கும் அவர்களுக்கும் இந்தந்த வேறுபாடுகள்லாம் வந்து சமூகத்தில் இருக்கு, இந்த வேறுபாடுகள் இருப்பதாலேயே அவர்கள் வந்து நமக்கான எதிரிகள், அவர்கள் அழித்தொழிக்கப்பட வேண்டியவர்கள். நீங்க உலகம் முழுக்க எடுத்துட்டீங்கன்னா இப்படியான அரசியலை முன்வைப்பவர்களுடைய பேட்டர்னே இதுவாக தான் இருக்கும்.
ம்
இதனுடைய ஒரு சின்ன வெர்ஷனை தான் வந்து சீமான் இங்கே ட்ரை பண்ணி பார்க்குறான். இவனுங்க கிட்டலாம் அதிகாரம் சிக்கும் போது இந்த பாசிச செயல்களுக்கு எதிராக திரளக்கூடிய அறிவு குரல்களையோ வழக்கறிஞர்களையோ தனிநபர்களையோ அரசியல்வாதிகளையோ அவர்களை வந்து நாட்டுக்கு எதிரானவர்கள், நாட்டின் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் அப்படின்னு பாசிஸ்டுகள் அடையாளப்படுத்துவது. அதிகாரம் கிடைக்காத இருக்கக்கூடிய இது மாதிரி ஆட்களும் அதே தான் செய்வாங்க. அவங்க என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டில் இந்த எல்லாம் இந்த மாதிரி பேசுவது தவறுன்னு நீங்க பேசுறீங்கன்னா வச்சுக்கோங்க. இப்போ போன ஒரு இரண்டு வாரத்துக்கு முன்னாடி சத்யராஜ் இதை பற்றி பேசினாருன்னு வைங்க, அவர் நீங்க வடுக வந்தேரி அல்லது வடுக வந்தேரிகளுக்கு துணை போவர், விலை போனவர் அப்படின்னு சிம்பிளா முடிச்சுட்டு போயிடுவாங்க.
ம் ம்
இன்னைக்கு ஒரு தமிழ் தேசியன் சொன்னானே, சிங்களர்கள் ஆதி தமிழர்கள்.
ம். இது நடந்தது பங்காளி போர்.
ம் எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு.
வரலாற்று எதிரி வந்து வடுகர்கள் தான். இங்கே.
தமிழர்களுக்கு எந்த காலத்திலும் வரலாற்று எதிரிகள்ங்கிறது தெலுங்கர்கள் தான்.
ம்.
சிங்களர்கள் என்பவர்கள் வந்து ஆதி தமிழர்கள் தான். அவங்க இப்போ வேற லாங்குவேஜ் பேசுறேன்.
ம்.
அதை நான் கேட்டேன், அப்படின்னா அவன் ஏதாவது தமிழோ மலையாளமோ தமிழிலிருந்து கிளைத்த ஏதாவது ஒரு மொழி இல்லடா பேசணும். அவன் பேசுகிற மொழி வங்கத்திலும் ஒரிய மொழிக்கும் நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு மொழி இல்லடா பேசுகிறான். அவன் வைத்திருக்கக்கூடிய தன்னுடைய வரலாற்று மகாவம்சம்ங்கிற நூலிலேயே அவன் வந்து வங்காளத்திலிருந்து கிளம்பி வந்து இங்கே செட்டில் ஆனதாகவும், செட்டில் ஆகிறதுக்கு முன்னாடியே இங்கே ஒரு வேடுவர் குலம் இருந்ததாகவும் தாண்டா அவனே சொல்கிறான்.
ம்.
நீ என்னடா புதுசாக ஒரு வரலாறை சொல்லி சிங்களர்கள் பங்காளிகள், பாண்டிய மன்னர்கள்லாம் பொண்ணு கொடுத்துருக்காங்க, அதனால சிங்களர்கள் பங்காளி.
ம். ம்.
அப்போ இது என்ன பங்காளி சண்டை தானா?
ம்.
உங்களுக்குள்ள நீங்கள் அடிச்சுக்குவீங்க, குத்திக்குவீங்க.
ம்.
இதை பார்த்து இங்கே கண்ணீர் விட்டவன் லட்சம் பேர் செத்து போயிட்டானேன்னு வயிற்றுல அடிச்சுக்கிட்டவன்லாம் பைத்தியக்காரன்.
ம்.
எவ்வளவு சிம்பிள். அதாவது நான் இந்த குடிதேசிய அரசியல்ல இவர்கள் நினைத்தால் ஒருவேளை சீமான் பொண்ணு கட்டுனது தெலுங்கச்சியாக இல்லாமல் கன்னட பெண்ணாகவோ மலையாள பெண்ணாகவோ இருந்தாலும் அதை அப்படியே திருப்பி வேற மாதிரி உருட்ட முடியும்.
ஆமாம்.
இன்னைக்கு தெலுங்கர்களை இவர்கள் வந்து எதிரிகளாக கட்டமைக்கிறார்கள்னா இவர்களுக்கு தேவைப்படும் நாளில் ஒரு திமுகவுடைய தலைமைக்கு எந்த சாதியை சேர்ந்தவர் வந்தாலும் அந்த சாதியை தெலுங்கு சாதியாக அல்லது எதிரிகளாக, வரலாற்று எதிரிகளாக இவர்களால் பேச முடியும்.
ம்.
அதற்கு இவர்களுக்கு எந்த ஒரு உண்மையை சொல்றதுக்கு தான் ஆதாரம்லாம் வேணும்.
ஆமாம், பொய்யை சொல்றது ஒன்றுமே இல்லை.
அடிச்சு விடுறதுன்னா என்ன வேணாலும் சொல்லலாம். இன்னைக்கு வந்து இதே ஆட்கள் தான் நமக்கு நல்லா நினைவு இருக்கு. ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்பு வரைக்கும் ராஜபக்சே தொடர்ச்சியாக திருப்பதிக்கு வருவதை வைத்து இவன் வந்து சிங்களர்களில் நாயக்கர்கள் தான் இவங்க, தெலுங்கு நாயக்கர்களுடைய விட்டகுறை தொட்டகுறையெல்லாம் இருக்கிறனால தான் இவங்கெல்லாம் தொடர்ந்து திருப்பதிக்கு வந்துட்டு இருக்காங்க, இவங்களே தான் பேசுனாங்க.
திருப்பதிக்கு. ம். ம்.
இன்றைக்கு வடவேங்கடம் அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, சிங்களனுக்கும் அவனுக்கும் தெலுங்கர்களுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை, திங் சிங்களர்கள் எங்களுக்கு பங்காளிகள்னு ஒரே போர்டா
ம். திருப்பதி கோயில் வந்து தமிழ் தெய்வம். அது அது விபீஷணன் என்று எடுத்துகிட்டு போகும்போது, அங்கேருந்து பெருமாள் எடுத்துகிட்டு போகும்போது வச்ச இடம் தான் வந்து ஸ்ரீரங்கம். அதுக்கப்புறம் தான் ஸ்ரீரங்கத்தில் வச்சுட்டு தூக்கிட்டு போன இடம் தான் வந்து, அதனால தான் அந்த ஸ்ரீரங்கம் கோயில் உருவாச்சு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு யார் சிலோன்காரன் வந்து நமக்கு கதை சொல்லிட்டு இருக்கீங்க ஆன்லைனில்.
அங்க வந்து இப்ப பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அதிபர் தமிழர் பகுதிகளில் இருக்கக்கூடிய இராணுவ செக் போஸ்டுகளை எல்லாம் தூக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காருன்னா அவர்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்க.
ம்.
அதுக்கு இவங்க நடுவில் போயிட்டு எப்படியோ நல்லபடியா இருந்தா சரி.
ம்.
அந்த டாபிக்கை பேசும்போது தான் சிங்களர்கள் ஆதி தமிழர்கள், நாம சிங்களர்களுக்கு எதிரான ஒரு அரசியல் நிலைப்பாடோ அப்படியெல்லாம் ஒன்றும் இன ரீதியாக நம்ம எப்பயுமே பேசுனது கிடையாது.
ம். ம்.
இவர்கள் தெலுங்கர்களை வரலாற்று எதிரிகள்னு சொல்லுவது மாதிரி இங்கு அரசியல் பேசக்கூடிய யாரும் ஈழத்தமிழர்களுக்கு வரலாற்று எதிரிகள் சிங்களவர்கள்லாம் சொன்னது கிடையாது. அடிப்படையில் புலிகளும் தங்களை திராவிடர்கள் என்று அடை அடையாளப்படுத்தி கொண்டார்கள்னா அதே உருவத்தில் இருக்கக்கூடிய சிங்க, நீங்க ஒரு டீம் எடுத்து ஸ்ரீலங்கா டீம் எடுத்து பார்த்தீங்கன்னா எவன் தமிழன் எவன் சிங்களன்னு உங்களால் பிரிச்சறிய முடியுமா?
ஆமாம்.
உருவத்தை வைத்து எதுவுமே பண்ண முடியாது. இப்போ அவர்களும் திராவிடர்கள் தான்.
ஆமாம்.
அதனால அந்த அரசியலை நம்ம எடுக்கிறதே இல்லை. இன்னைக்கு அவனுங்க ஆதி தமிழராக்கிறானுங்க இன்னைக்கு.
ம்.
ஏன்னா இவனுங்களுக்கு இனி சிங்களத்துல இலங்கையில பொறுக்கி திங்கிற அரசியலே ஒண்ணுமே இல்லை.
இல்லை.
அங்க போய் அவனுங்களை பேம்பர் பண்றதுக்கு ஒண்ணும் இல்லை, அவனுங்களை எதிர்த்தாலும் காசு கிடைக்கிறது ஒண்ணும் இல்லை.
ம்.
இன்னைக்கு இவனுங்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் என்பது தமிழ்நாட்டில் திமுகவை எதிர்ப்பது, அதை பிரதானப்படுத்தி தெலுங்கர்கள் அது மட்டும்தான் வரலாற்று எதிரிகள்னு ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து தள்ளிட்டானுங்க.
ம்.
ஸோ அடையாள அரசியல் என்பது மக்களை இனம் மொழி என பாகுபடுத்தும் அரசியல் என்னைக்குமே பாசிசத்தை நோக்கி போய் சேராது என்பதற்கு எந்த ஒரு இங்க ஒரு அடையாள அரசியல் எதாவது எடுத்துக்கிட்டேனோ அது ஒரு கட்டத்தில் இது மாதிரியான ஒரு பாசிசத்தை நோக்கி போய் சேராமல் இருக்குங்கிறதுக்கு உத்தரவாதமே கிடையாது. இங்கு யோக்கியமான தலைவர்கள், மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய தலைவர்கள், எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய தலைவர்கள் திராவிடத்தின் பக்கம் இருந்ததனால், அதை தலைமையேற்று நடத்தியதனால் மட்டும்தான் ஆரிய ஆதிக்கத்துக்கு எதிரான ஒரு இயக்கமாக இது உருவாகி இருந்தாலும் இன அழிப்பு அப்படிங்கிற இடத்துக்கெல்லாம் போகாமல் இருந்ததுக்கு காரணம் அதுதான். இவனை மாதிரியான ஆட்கள் கிட்ட சிக்கியிருந்தா திராவிட இயக்கத்துக்கும் அது பெரியார் இருந்தனாலதான் அது சொல்லலை. சீமான மாதிரி ஒரு ஆசாமி இதே அளவுக்கு பேச்சு திறனோடு திராவிட இயக்கத்துடைய தலைமை பொறுப்புக்கு ஒரு இடத்தில் வந்திருந்தால் அது எங்க போய் முடிஞ்சிருக்கும்?
ம்.
அக்கரகாரத்தில் தீயிட்டு கொளுத்துங்கிற இடத்துக்கு தான் அது போய் சேர்ந்திருக்கும்.
ஆமாம்.
ஸோ சீமானுடைய அரசியல் என்பது சாதியத்தின் பெயரால் தீண்டாமை மற்றும் ஒடுக்குமுறையில் ஈடுபடுபவருக்கு ஊக்கமூட்டுவதற்காக, அதே மாதிரி இந்த இந்த மண்ணில் ஆல்ரெடி சுயமரியாதை இயக்கத்தினரும் தலித் இயக்க முன்னோடிகளும் அம்பேத்கரும் உருவாக்கிய அந்த இணக்கமான சூழ்நிலையை மாற்றி சாதியை மீ மறுகட்டுமானம் செய்யக்கூடிய ஒரு வேலையில தான் வந்து தமிழ் தேசியவாதிகள் முனைகிறார். ரெண்டாவது, அதனுடைய ஒரு பார்ட்டாக தான் வந்து சாதி மத எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு கொள்கைகளை உடைய அம்பேத்கரை, பெரியாரை தமிழக அரசியல் வெளியிலிருந்து அவர்களால் அம்பேத்கரை நேரடியாக பண்ண முடியல. அதான் அம்பேத்கரை விட இங்கு பெரியார் பெரிய ஐக்கானாக இருக்கு.
ஐக்கான் ஆயிட்டார்.
அந்த ஐக்கானை இந்த அரசியல் வெளியிலிருந்து, இடதுசாரி அரசியலிருந்து அவரை வந்து அப்புறப்படுத்தக்கூடியவை அந்த வேலையை தான் இவங்க ட்ரை பண்ணி பார்க்கறாங்க.
அப்புறப்படுத்தவே முடியாது.
இதை பாஜகவால் செய்ய முடியலைங்கும் போது இவர்கள் செய்ய முயற்சி செய்கிறார்கள்.
ம்.
இது வந்து ஆரிய பார்ப்பனியத்துக்கு மிகவும் உவப்பான ஒரு வேலை. இந்த வேலை பெரியாரை மலினப்படுத்தக்கூடிய வேலையை யார் செய்தாலும் அவர்களுக்கு பிடிக்கும்.
ஆமாம்.
நீங்க விருப்பப்பட்டு நீங்களே செஞ்சாலும் கூட உடனடியாக உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுவதற்கு பின்னால் வந்து சேர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும்.
இல்லை, அந்த பாயிண்ட் அவன் என்னைக்கு பிடிச்சானோ அன்னைக்கே இருந்து பெரியாரை வந்து மறுக்க ஆரம்பித்தான். அது வரைக்கும் நாங்கள் வந்து எங்கள் ஐயா பெரியார், நாங்கள் திராவிடத்தின் வழி வந்தவர்கள்
நீங்க கரெக்டாக சொன்னீங்க, கவனிச்சு பார்த்தீங்கன்னா பெரியாரை அவன் அடிக்க ஆரம்பித்த பிறகு ஒன்றிய அரசு ரா போன்றவற்றிலிருந்து அவனுக்கு எந்த அழுத்தமுமே கிடையாது.
கிடையாது, என்ன வேணாலும் பேசிக்க,
அதற்கு முன்பு வரைக்கும் அவன் வழக்கு வாங்கிட்டே இருந்தான்.
வழக்கு
தேசிய பாதுகாப்பு சட்டமாகட்டும், இலங்கை அரசியலை பேசுவதால் வரக்கூடிய ஆபத்துகளாகட்டும் எல்லாமே அவனுக்கு இருந்துச்சு. என்றைக்கு அவன் பெரியாரை அடிக்க ஆரம்பித்தானோ அன்றிலிருந்து அவர்களுக்கு அந்த இம்யூனிட்டி அவனுக்கு கிடைக்க தொடங்குது.
ம் கிடைச்சிருச்சு. இல்லைங்க, ஒரு ஒரு அரசியல்வாதி இன்னொரு நாட்டில் போய் ஒரு, அதுவும் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்தில் போய் நான் துப்பாக்கி பயிற்சி பெற்றேன்னு சொல்லிட்டு வெளியில் தெரிய முடியுமா?
தெரிய முடியுமா?
நான் இன்றைக்கி வந்து காஷ்மீர் பாகிஸ்தான்
இப்ப வைகோ இதையே பேசினாருன்னா விட்டு வைப்பாங்களா?
விட்டு வைப்பாங்களா? இல்லை காஷ்மீர் பாகிஸ்தான் ஆக போயிட்டு காஷ்மீர் இருக்குது, அங்கே போய் நான் வந்து தீவிரவாதிகள்கிட்ட வந்து பயிற்சி பெற்றுட்டு வந்தேன்னு சொல்லி ஒருத்தன் இங்கே பேசிகிட்டு இருந்துட்டு ஒரு பொது வெளியில் அரசியல் பண்ண முடியுமா? ஒரு நாள் காலையில் பேசிட்டு சாயந்தரம் வரைக்கும் வெளில இருக்க முடியுமா? புரசைவாக்கம் ஆஃபீஸில் குத்த வச்சு உட்காரணுமா? வைக்க முடியாதா?
எனவே திராவிட அரசியலை வீழ்த்த இந்துத்துவ கூடாரத்திலிருந்து உருவாக்கி செயல்படுத்தப்படும் நாத்தாக்காவுடைய நோக்கம் என்பது ஜனநாயக செயல்பாடு கிடையாது.
ம்
இன்னைக்கு வந்து அதுல சேர்ந்து பத்து வருஷம் ஆயிருச்சு, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு இப்படி ஆள் போடக்கூடாது அப்படி ஆள் போடணும்னா நீங்க போய் ஐடியா கொடுத்தீங்கன்னா அவனுக்கு கடுப்பாக தான் செய்யும். அவன் வந்தது ஆட்சியை பிடிப்பதற்கோ ஓட்டு வாங்குவதற்கோ இல்லை. ஒரு ஏ ஏழு எட்டு சதவீத வாக்கு வங்கியை வைத்துக்கொண்டு திமுகவுக்கு எதிராக அந்த வாக்கு சதவீதத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்த முடியும், இங்க ஒரு முஸ்லீம் வேட்பாளரை போட்டால் எதிரில் இருக்கக்கூடிய அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஏதாவது உதவ முடியுமா, இதுதான் அவனுடைய வேலையை.
ஆட்டையை போட. ம்
இந்த வேலையை சிறமேற்கொண்டு அவன் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல ஜெயிக்கணும்னா இப்படி பண்ணணும்லாம் நீ போய் ஐடியா கொடுத்தீங்கன்னா
வீரபாண்டிய கட்டபொம்மன் அனி அனுப்பிவிடுவேன் இல்லை பொடியன் பொருத்தமானவன் அப்படின்னு கே கருணாநிதி அது மாதிரி வந்து அந்த வேலைக்கு அனுப்பி விட்டுருக்காங்க. அந்த வேலையை அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான்,
இவனுக்கு போய் வேற வேலை சொன்னா அப்ப வந்து க பிசிறு வெட்டுவதற்கு தவிர அவருக்கு வேற வழியே இல்லாம தான் போகும்.
வழியே இல்லை. இதில் கூட நேற்று பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு பெருசு உட்காந்து இருந்துச்சு. அது யார்? நம்ம டாக்டர்.
டாப் இன்ஃபார்மர்.
இப்போ உங்கள் பக்கத்து வீட்டுக்காரனுடைய இது தெரியணுமா இப்படி
உன் பக்கத்து வீட்டுக்காரன் சர்வே நம்பரை தெரிஞ்சு நான் என்ன போறேன்? இது இது இந்த இதை பார்க்கும்போது
அந்த பெருசு யோ யோ நீ என்னையா இங்கே அப்படிங்கிற மாதிரி கூட இருக்க ஆளு பார்த்தீங்கன்னா விவரமான ஆளாக தான் பக்கத்தில் உட்கார வச்சிருக்கான்.
அவன் கடைசியா ஒன்று சொன்னான், நிருபர்கள் கேட்ட உடனே, இது ஏன் பிரச்சனை தம்பி, இதனால நாட்டில் ஏதாவது விலைவாசி, அது பெட்ரோல் டீசல் விலை எதுவும் கூடி போச்சா, என் கட்சியிலிருந்து நாலு பேர் என்னை திட்டிட்டு வெளியே போறாங்க, நான் அவனுங்களை பவுன்சர் வச்சு தூக்கி வெளியே போடுறேன், இது என்னுடைய பிரச்சனை, இது கட்சிக்குள்ள இப்படித்தான் இருக்கும், நான் ஒரு சர்வாதிகாரத்தில் இதெல்லாம் சர்வ சாதாரணம்.
ம் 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 அப்புறம் என்ன மயத்துக்கு திமுக யா யார் இளைஞரணி செயலாளர் போடணும்னு நீ என்ன ஐடியா சொல்கிற?
இவன் திமுகவுக்கு மட்டுமா சொன்னா, திமுகவுக்கு யார் தலைமை பொறுப்புக்கு வரணும்னு தொடர்ச்சியாக பேசக்கூடியவன் இவன்.
ஆ ஆ
இன்னொரு பக்கம் அதிமுகவில் ஏன் பிரிஞ்சிருக்கீங்க, நீங்க எல்லாம் சேர்ந்து இருந்தா நல்லா இருக்கும் இல்லையா சித்தி, இப்படி வந்து நில்லுங்க, சித்தப்பா நீங்க கொஞ்சம் நெருங்கி நில்லுங்க, சிரிச்ச மாதிரி தாடையை கொஞ்சம் தூக்கி நில்லுங்கன்னு போட்டோகிராஃபர் மாதிரி நீ மாமா வேலை பார்ப்பது என்பது நீ அடுத்த கட்சியில் இதே வேலையை தானே பண்ற, அப்ப கேள்வி கேட்கத்தானே செய்வாங்க.
ஆ சித்தப்பா சித்தி ரெண்டு பேரும் சேருங்க. ஆ ம் ஆ
ம்
கூட்டத்துக்குள்ளே போனீங்க, ஏன்பா வெளியில் வரும்போது வேட்டி சட்டை இல்லாமல் வந்தீங்க நாலு பேருன்னு கேட்க தான் செய்வாங்க வெளியில் பத்திரிகையாளர். கேட்டால் பதில் சொல்ல வேண்டியதானே.
கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் இன்றைக்கு இவர்கள் குறை சொல்வதற்கு கூட எதுவுமே சிக்காத அளவுக்கு, பிச்சைக்காரர்களுக்கு கூட எந்த பாதிப்பும் இல்லாத அளவுக்கு அது செயல்பட ஆரம்பிச்சிருச்சு போல இருக்கு.
ம்
அதனால அங்கிருந்து தங்களுடைய ஜாகையை ஊடகவியலாளர்கள் தூக்கி விட்டார்கள்.
இதில் அது ரொம்ப முக்கியமான விஷயம். கிளாம்பாக்கம் ஒவ்வொரு முறையும் இந்த தீபாவளி எப்பயும் கூட எதிர்பார்த்தோம் நம்ம பொங்கலுக்கு ஒவ்வொரு தடவையும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் மாற்றினதுக்கு பிறகு அவ்வளோ தூரம் வந்து இஷ்யூ கிளப்பிட்டு இருந்தாங்க, மக் பொதுமக்கள் அவதி அது இதுன்னு செய்தி பண்ணிட்டு இருந்தாங்க. இல்லை, யாருக்குமே தெரியாத ஒரு விஷயமா சென்னையிலேருந்து தெற்கே செல்லக்கூடிய பல ரயில்கள் தாம்பரத்துக்குள்ள மாற்ற மாற்றப்பட்டுருச்சு. காரைக்கால் எக்ஸ்பிரஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து நிறைய ரயில்கள் வந்து தாம்பரத்துலேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதை பற்றி எவனுமே செய்தி போடலை. சென்னையில் எக்மோ எழும்பூரில் கிளம்பிட்டு இருந்த ரயில்கள் அங்கேருந்து ஒரு முப்பது இருபத்தெட்டு கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஸ்டேஷனில் போட்டு அங்கே போய் கிளம்பக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குது. அதுக்கு வந்து பயணிகள் அவதி இன்னும் இப்போ இந்த செய்தி வந்து வந்து இதனால் வந்து மக்களுக்கு போகிறது எவ்வளோ கஷ்டம், இந்த மாதிரிலாம் வந்து பைட் எடுத்துலாம் போட்டு மக்கள் போராட்டம் கீராட்டம் எதுவுமே பண்ணலை.
சிட்டியிலிருந்து அங்கே போவதற்கு சிரமமாக இருக்குன்னு
இது எவனுக்குமே சொல்லவும் கிடையாது. இப்படி ட்ரெயின் டிக்கெட் போடும்போது தான் ஐஆர்சிடிசி உள்ளே போனால் தான் தெரியுது, என்னடா இந்த ட்ரெயின் இங்கே கிளம்பிட்டு இந்த ட்ரெயின் தாம்பரத்துலேருந்து கிளம்புதுன்னு பார்த்தா இது ரொம்ப நாள் ஆச்சுங்க அங்கே போய்ங்கிறாங்க. அப்போ இவங்க எந்த லெவலில் மக்கள்கிட்ட செய்தி சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க.
நீங்கள் இது இல்லை, நீங்கள் எக்மோர்லேயோ சென்ட்ரல்லையோ போனீங்கன்னா சென்னையிலிருந்து வடக்கே போகக்கூடிய ட்ரெயின்லலாம் அப்படி ஒரு அடிதடி அடிதடி தான்.
கூட்டம் கூட்டம்
கக்கூசுடைய ஜன்னல் வழியாக எட்டி குதிச்சு அதுக்குள்ளே போகிறதெல்லாம் இது வந்து தினசரி எல்லா ட்ரெயின்கள்லையும் நடக்கக்கூடிய.
கண்ணாடி உடச்சி ஏறி உள்ள நடக்கிற விஷயம்.
ஆனால் இதை பற்றியெல்லாம் எந்த செய்தியுமே, ஏன்னா வந்தால் அது வந்து பாஜகவுக்கு குடைச்சலாக இருக்கும், எந்த மீடியாலையும் வராது.
ம்
சரி, இது ஒரு பக்கம் வச்சுக்குவோம். எதுக்கு இதை சொல்ல வந்தேன்னா, கலைஞர் பல்நோக்கு சிறப்பு மருத்துவமனைக்கு ஊடகவியலாளர்கள் தங்களுடைய ஜாகையை மாற்றி விட்டார்கள். இந்த விக்னேஷ்னு ஒருத்தன் குத்திட்டு இன்னைக்கு ஜெயிலுக்கு போயிருக்கான். இன்னைக்கு காலையில கிண்டி கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் விக்னேஷ் உயிரிழப்பு அப்படின்னு முதல்ல செய்தியை போட்டானுங்க.
ஆமாம், நூற்றாண்டு சார். ம்
யாரு விக்னேஷ்?
ம் நேத்தா வந்து குத்திட்டு உள்ள போயிருக்கேன்.
விக்னேஷ்னு சொன்னா எப்படி தமிழ் தெரியும்? குத்திட்டுள்ள போயிருக்கான், அவன் பேர் விக்னேஷ். அப்போ அதே பேரில் போட்டு ஏதோ அவனை அந்த ஆஸ்பத்திரியில வச்சு கொன்னது மாதிரியான ஒரு நியூஸை போடுறாங்க. என்னன்னு பார்த்தா அங்க இருக்கக்கூடிய முப்பத்தி மூன்று வயதில் ஒரு நபர் வந்து அட்மிட் ஆகி ஆல்ரெடி பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்துட்டு அதற்கு பிறகு இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து இதாயிருக்கார்.
ம் ம்
அவருடைய உடல்நிலை என்ன, அவருக்கு கொடுக்கப்பட்ட மருத்துவ சிகிச்சையுடைய விவரங்கள் என்ன, எல்லாத்தையும் அவங்க வந்து வெளியிடுறாங்க. இவர்கள் மருத்துவமனையில் டாக்டர்கள் இல்லை, அதனால் மரணம்னா, அதாவது ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்திலேயோ ஊரக மருத்துவமனையிலேயோ டாக்டர் இல்லைன்னு சொன்னால் டாக்டர் வராமல் இருக்காருன்னா ஒரு லாஜிக் இருக்கும்.
ம் ம்
சென்னையில் இருப்பதிலேயே மிகப்பெரிய மருத்துவமனைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனையில்
ஆயிரம் படுக்கை வசதி கொண்ட ஒரு மருத்துவமனையில் ம்
அங்கே எப்படி டாக்டர் இல்லாமல் இருக்கும்? ம் அப்போது இதை மக்கள், அதாவது பாதிக்கப்பட்டவருடைய குடும்பம் சொல்லுதுங்கிற பேரில் அதை வந்து மீடியாவில் கொண்டு போகிறது.
இல்லை, அது மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருடைய தொகுதியில் வரக்கூடியது மருத்துவமனை. அந்த அந்த துறையினுடைய அமைச்சருடைய தொகுதியில் இருக்கக்கூடிய மருத்துவமனை, அங்கே எப்படி மருத்துவர் இல்லாமல் இருப்பாங்க?
இவர்கள் அவர் இறந்
அப்போ கேட்குறவன கேனே நினச்சா தானே நீ நியூஸ் போடுற.
அந்த நபர் இறந்த உடனே இப்போ வரைக்கும் அதை வைத்து அடுத்த ட்ராக் அந்த மருத்துவமனையை காயின் பண்ணணும்.
ம் காயின் பண்ணணும். அதான்
கிளாம்பாக்கத்துக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு பண்ணணும்.
கலைஞர், அதுவும் கலைஞர் பேருந்து நிலையம்.
மொளாப்படி தேசம் மாதிரி. அதனால் அவங்க ஆரம்பித்தாங்க. இதுலேயும் கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை பேர் வச்சதுனால தான் இவங்களுக்கு பிரச்சனையே.
நான் பல காலமாக சொல்லிட்டு இருக்கேங்க, பா இவங்களுடைய நோக்கம் என்பது மேற்கு வங்கத்திலலாம் நடக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பெரிய அசம்பாவிதம் நடக்கணும், குறைந்தது ஒரு நாற்பது ஐம்பது பேர் இளவு விழற மாதிரியான ஒரு செய்தி வேணும். அந்த செய்தி வந்தால் நடக்கணும்.
வாரம் வாரம் அது நடக்கணும், அந்த செய்தி.
அப்படி நடந்தால்தான் ஆட்சி மீதான அதிருப்தியை உருவாக்க முடியுங்கிறாங்க தெளிவாக இது பண்ணிட்டாங்க. சித்தாந்த ரீதியிலோ அரசுடைய ரெகுலரான நடவடிக்கைகள்லையோ ஆட்சி நிர்வாகத்திலேயோ எதுவும் குறை சொல்லி இவர்களுடைய வாக்கு சதவீதத்தை குறைப்பதோ இந்த ஆட்சியின் மீது அதிருப்தியை உருவாக்குவதோ முடியாதுங்கிறத அவர்களால் உணர முடியுது.
ம்
கடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து அதற்கு அடுத்து நடந்த ஒவ்வொரு தேர்தல் இடைத்தேர்தலெல்லாம் அவர்கள் கண்டுணர்ந்த ஃபேக்ட் இதுதான். அப்போ இப்போ வந்து பொள்ளாச்சி சம்பவம் மாதிரியோ தூத்துக்குடி சம்பவம் மாதிரியோ நடக்கணும்னா அதுக்கு வந்து உண்மையிலேயே அரசாங்கம் அதில் ஒரு ரோல் எடுக்கணும். அரசாங்கம் எதுவும் செய்யாது என்ற போது
சட்ட ஒழுங்கு சரியாக போயிட்டு இருக்கும்போது
இந்த மாதிரி இளவு விழுந்தால் மருத்துவ காரணங்களுக்காக விபத்து மாதிரி அல்லது இயற்கை சீற்றங்களால் ஏதாவது நடந்தால் அதை வைத்து ஒரு கரும்புள்ளியை ஏற்படுத்த முடியுமா, ஒரு கரையை ஏற்படுத்த முடியுமான்னு பார்க்குறாங்க.
ம் ம்
இது வந்து ஒர்க் அவுட் ஆகுது இல்லைங்கிறத தாண்டி நூற்றுக்கணக்கான வேலைகளை தினசரி இப்படி செய்து கொண்டே இருக்கும்போது ஏதாவது ஒன்று பிக்கப் ஆகும்.
அதான் அது ஆர்எஸ்எஸ்னுடைய திட்டம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ள ஏதாவது ஒன்று பிக்கப் ஆகும், நம்மளே எதிர்பார்க்காத ஒன்று பிக்கப் ஆகும்,
அது நெருப்பை நெருப்பை கொளுத்த முயற்சி செய்து கொண்டே இருப்பது மட்டுமே நமது கடமை. அதுவாக வாய்ப்பு இருக்கும்போது ப பற்றி பற்றி கொள்ளும்.
பத்தி எரியும்.
இதுதான் ஆர்எஸ்எஸ்னுடைய நோக்கமே.
அவனுங்க அதை தான் இதெல்லாம் ட்ரை பண்ணுறாங்க. அவனுங்க சும்மா ஒன்றும் பண்ணல. இப்போ மீடியா இந்த அளவுக்கு சல்லி வேலை பண்ணுதுன்னு நீங்கள் திரும்ப திரும்ப திட்டுறீங்க, அதை அம்பலப்படுத்துறீங்க.
ம் இப்போ நேற்று கூட ஒரு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ஒரு செய்தியாளர் அடித்து மண்டை உடச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து உடுமலைப்பேட்டையில் கையை வெட்டினாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ இந்த மாதிரி வந்து தொடர்ந்து நடக்கும்போது இது மாதிரியான சம்பவம் எதிர் சம்பவங்களும் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதெல்லாம் வந்து அவங்க கவனத்தில் கொள்ளணும்.
மீடியாவுடைய இந்த வேலை இதற்கு எதிர்வினையாக அந்த மருத்துவ அலுவலர்களை சஸ்பெண்ட் பண்ணுவதுங்கிற இடத்துக்கு போயிட்டா இதுதான் அவர்கள் விரும்புவது.
ம்
மீடியா என்ன ட்ரை பண்ணுதுன்னா, இப்படி ஒரு ப்ரெஷரை நம்ம போட்டோம்னா அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய இடத்துக்கு அரசாங்கத்தை தள்ளிட்டோம்னாலே போதும் அப்படின்னு தான் அந்த வேலையெல்லாம் பண்றாங்க.
ம்
இதை ஒழிக்காமல் இதை தடுத்து நிறுத்துறதுக்கு வழி பார்க்காமல் நேற்றைக்கெல்லாம் அவர் வந்து மருத்துவர் எழிலன் வெளிப்படையாகவே சொன்னார், நீங்க செய்யக்கூடிய வேலை இந்த சுகாதார கட்டமைப்புடைய செயல்பாடுகளையே சிதைக்கக்கூடிய வேலை.
ஏங்க ஒருத்தர் கத்தியில் குத்தி இருக்கான், அவனுடைய நியாயத்தை பேசுகிறாங்க. இவங்கெல்லாம் மனிதராக இருங்க. முதல்ல அவன் கத்தியில் குத்துன வருது, வீடியோவில் வருது. அவன் அவன் ஏன் குத்துறேன்னு சொல்கிறேன். எங்கள் அம்மாவுடைய சிகிச்சையை பார்க்க முடியல, சிகிச்சை அவங்களுடைய வேதனை தாங்க முடியல, நானாக வந்து ஒரு முடிவு எடுத்து குத்திட்டேன்னு சொல்லி அவன் வந்து சொல்கிறான். அவனுடைய நியாயம்னு ஒன்றும் பேசுகிறாங்க.
இன்னொன்று பண்ணானுங்க, அதாவது அந்த குத்துப்பட்ட குத்துனான்ல அவனுடைய தம்பி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறான்.
ம்
இவர்கள் போடக்கூடிய செய்தி என்னன்னா, மருத்துவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், எங்கள் அண்ணனை தாக்கிய இதய நோயால் பாதிக்கப்பட்ட விக்னேஷை தாக்கிய மருத்துவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், போலீஸில் சம்பந்தப்பட்டவருடைய சகோதரர் புகார்.
ம் ம்
இப்ப இதை மட்டும் படிப்பவர்களுக்கு என்ன புரியும்?
ம் ம்
அந்த இப்ப குத்து வாங்கியிருக்காருல, கத்தி குத்துப்பட்டு ஆபத்தான நிலையில் இருக்கார் இல்லையா, அந்த மருத்துவர் இவங்க அண்ணனை அடிச்சதாகவும் அடிச்சதால தான் அவர் குத்தியதாகவும் இப்போ அடிச்சதற்காக அவர் கம்ப்ளைண்ட் கொடுப்பதாகவும் ஒரு தோற்றத்தை உருவாக்க பார்க்குறாங்க.
ம்
இவங்க நடந்தது என்னன்னா, அங்கு அவன் குத்திட்டு ஜபர்தஸ்தா நடந்து வந்தான் பார்த்தீங்களா, நடந்து வந்ததுக்கு அப்புறம் அந்த செக்யூரிட்டி எல்லாம் பிடிச்சாங்கல்ல, பிடித்ததற்கு அப்புறம் யாரோ அடித்தார்கள்.
ம் ம் ம்
அவ அடித்தவர் மருத்துவர். பின்ன உன்னை வச்சு மணப்பாங்களா? இல்லை தெரியாம தான் கேட்குறேன். ஊருக்குள்ள திருடன் சிக்குனானா நாலு மிதி விழுவுமா விழாதா? நீ கத்தி எடுத்து கொண்டு போய் ஒரு இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் ஒரு டாக்டரை குத்திட்டு வருவ, உன்னை வச்சு என்ன மணப்பாங்களா? அது சரி தப்புங்கிற ரெண்டாவது. ஆனால் ஊடகங்கள் அதை என்னவாக காட்ட ட்ரை பண்ணுது. அவன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தது அதை பத்தி, அந்த மருத்துவர் எங்களை அடித்திருக்க கூடாது,
ம் அல்ல, இந்த தைரியம் ஒரு மிகப்பெரிய ஒரு தவறை செஞ்ச ஒரு குடும்பத்துக்குள்ள இந்த துணிச்சல் எப்படி வருதுன்னா, இவங்க போய் எல்லாம் வீட்டு வாசல்ல மைக்க
நம்ம என்ன பேசினாலும் அதை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக மீடியா பரப்பும் அப்படின்னு அது கொடுக்கக்கூடிய தைரியம்.
பரப்போம்.
இது மாதிரி தொடர்ச்சியாக இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரை வரைக்கும் இது மாதிரியான இளவு விழக்கூடிய ஒவ்வொரு இடத்திலும் அதை ஊதி பெரிதாக்க, அதனுடைய காரண காரியம் எதுன்னெல்லாம் பார்க்காமல் அதை பற்றி அரசுக்கு எதிராக எவ்வளவு ஊதி பெரிதாக்க முடியுமோ அத்தனையும் பண்ணுவாங்க.
ம்
அதனால் அதாவது இன்னைக்கு ஆட்சியில் ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சிக்கு அது ஆபத்தாக வந்துச்சுன்னா அந்த எலெக்ஷன்ல தோக்குது, அதுக்கடுத்த எலெக்ஷன் ஜெயிக்குது, அது ரெண்டாவது பிரச்சனை. ஆனால் இவர்கள் செய்யக்கூடிய வேலையால பொதுமக்களுக்கும் அவர்களை பாதுகாக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மருத்துவ கட்டமைப்புக்கும் உண்டாகக்கூடிய பிரச்சனையை பற்றி இவர்கள் யாருமே யோசிப்பதில்லை. அதைத்தான் நேற்றைக்கு மருத்துவர் எழிலன் சொல்றார். ஆனால் அவர் சொன்னதற்கு மறுநாளும் முன்னை விட தீவிரமாக அதே வேலையை தான் திரும்ப திரும்ப செய்கிறாங்க.
ஒரு பேஷண்ட்டை அனுமதிச்சிருக்காங்கன்னா அந்த பேஷண்ட்டுடைய குடும்பத்தினருக்கு எல்லா பேரும் மருத்துவரா, வார்த்தைகள்லாம் தெரியுமா, அந்த பயன் என்னென்ன சொற்கள் பயன்படுத்துகிறாங்க, பேன்கிரியாட்டிஸ்னா என்னென்னு தெரியுமா, அங்கே அவனுக்கு பிரச்சனை, அவன் தொடர்ந்து ஒரு குடிநோய் குடிநோயாளியாக இருந்திருக்கான்.
இல்லை, இதையெல்லாம் வெளிப்படையாக அரசு பேச முடியுமா? இல்லை மருத்துவர்கள் பேசுனா வந்த பேஷண்ட்டுடைய ஆல்ரெடி ம மஞ்சக்காமாலைக்கு சிகிச்சை எடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒருத்தன்
ஆ கரியாப்பட்டியில் போய் அவன் போய் சிகிச்சை எழுதிட்டு வந்து திரும்ப தண்ணி தண்ணியை போட்டிருக்கான். அவங்க அப்பங்காரன் சொல்கிறேன், பொண்டாட்டிக்கு அவனுக்கு சண்டை, அதனால் ஒரு வாரமாக டெய்லி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்படிலாம் ஒரு இறந்து போன ஒருத்தனை பேச வைக்கிறாங்க நம்மளை.
இதெல்லாம் பண்ணுவதற்கான காரணம் வந்து மீடியா பண்ணக்கூடிய வேலை.
ம்
இப்போ நீங்கள் இதை சொன்னீங்கன்னா கூட இதிலும் அதில் எப்படி வியாபாரம் பார்க்கலாம், அவன் எவ்வளவு குடித்தான், எந்த ஒயின் ஷாப்பில் குடித்தான், யாரு கூட குடித்தான், இதையெல்லாம் பேட்டி எடுப்பதற்கு இவர்கள் தயாராக இருப்பார்கள்.
ம் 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 லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாளை சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.